பெரியாரை இத்தமிழகம் பெற்றதம்மா, பெரியாரை பெற்று இழந்ததம்மான்னு பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் ஐயா பாடினது இந்த பெரியாரை தான்.
அந்த தொண்ணூத்தொன்பது இல்ல, தொண்ணூ ஒரு பெரியார சொல்லியிருக்காரு.
அவர் தமிழ் தேசியர் இல்லையா? அவர் தமிழ் தே அவரை விட அவரை விட இவங்கெல்லாம் வந்து தமிழ் தேசியம் தெரிஞ்சவங்களா?
அம்மா, அவர் பிறப்பால் தெலுங்கர்.
ஆகையினால அவங்க நோக்கம், அவங்க யார் பிறப்பால் தெலுங்கர் ஐயா?
பெருஞ்சித்திரனார் ஐயா.
அவ- அவரு பிறப்பால் தெலுங்கர். ஏன்னா தமிழுக்காக. ஆஹா, இதுதான் நான் வரவேற்கிறேன். இந்த மாதிரி எல்லாரையும் சொல்லிட்டே வாங்க.
இல்ல இல்ல, தமிழை தமிழை வளர்த்த தெலுங்கர் இருக்காங்க, தமிழை வளர்த்த கன்னடர் இருக்காங்க, தமிழை வளர்த்த மலையாளி இருக்காங்க, தமிழை வளர்த்த இத்தாலியர் இருக்காங்க.
அப்புறம் பாவாணர் ஐயா, பாவாணர் பாவாணர் அநேகமா பாவாணர் பாவாணர்
பெருஞ்சித்திரனார் இதெல்லாம் பெருஞ்சித்திரனார் வழி வந்த தனித்தமிழ்
நாங்க அவருடைய தாய்மொழியை சொல்வதனால அது
பெருஞ்சி
இயக்கத்துக்காரங்களாம் கேட்டா நெஞ்சு வலி வந்து.
ஒண்ணும் இல்ல. தமிழை வளர்த்த அனைத்து மொழிகளும்.
பெருஞ்சித்திரனார் குடும்பம்.
இவனுங்க எந்த இடத்துக்கு வந்துட்டான்னு பார்த்தீங்களா? அதாவது வந்து அவங்க வந்து பெரியாரை பற்றி பெருஞ்சித்திரனார் வந்து இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவர் பெரியாரை பற்றி புகழ்ந்து எழுதியிருக்காரா, அப்போ அவர் தெலுங்கராக தான் இருப்பார்னு ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, தெலுங்குன்னு தெரியுதுல, தெலுங்கர் பெருஞ்சித்திரனார் நல்லா தெளிவாக தெரியுதுல உங்களுக்கு, அப்புறம் எதுக்குற அவருக்கு விழா எடுக்கிறீங்க ஃபோட்டோ வச்சு? அதாவது தமிழ் தலைவர்கள்லாம் இடையில வச்சு ஒரு ஃபோட்டோ வச்சு ஒரு விழா ஒன்று எடுத்தாங்களே அவங்க. ஆ.